என் செல்ல குழந்தையே, அவசரப்பட்டு உன் தாயானவள் என்னை இன்று நீ தள்ளிவிட்டு விடாதே. அம்மா உன்னிடத்தில் மனம் விட்டு பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் நீ என்னிடம் சொல்லி தீர்த்து விடுகின்றாய். உன் தாயானவளுக்கு எந்த கஷ்டங்களும் இல்லை என்று நீ நினைத்து விட்டாயல்லவா? அம்மா யாரிடத்தில் சென்று பேசுவேன்? எனக்கு என்னுடைய பிள்ளை நீதானே இருக்கின்றாய். என் தங்கமே, அதனால் இன்று எனக்காக நீ ஒதுக்கி உன்னுடைய நேரத்தை கொடுப்பாய் என்று நினைத்துதான் அம்மா வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எனக்கு அப்படி என்ன கவலை? தெய்வத்திற்கே கவலையா? தெய்வத்திற்கு நாம் எப்படி ஆறுதல் சொல்ல முடியும்? நமக்கு ஒரு கஷ்டம் என்றால் நாம் தெய்வத்தின் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். தெய்வத்திற்கே ஒரு கஷ்டம் என்றால் யாரிடத்தில் சென்று முறையிடுவது என்று என் பிள்ளை நினைக்கின்றாயல்லவா? என் தங்கமே, எனக்கிருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாமே என்னுடைய குழந்தையான உன்னை பற்றியதுதான். என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற வேதனைகளை பற்றியதுதான். எப்பொழுதுமே என் பிள்ளை மட்டும் ஏன் இப்படி ஏதோ ஒன்றை பறிகொடுத்தது போல இருந்து கொண்டிருக்கின்றது? எத்தனை சந்தோஷங்கள் வந்தாலும் மறு நிமிடமே கவலையும் அல்லவா என் பிள்ளையை சேர்த்து தொற்றிக் கொள்கின்றது. பகல் முழுவதும் எல்லோரிடத்திலும் சந்தோஷமாக பேசிக்கொள்வது போல இருந்தாலும் இரவு நேரம் வந்தவுடன் என் குழந்தை மனமுடைந்து போய்விடுகின்றதே, எதற்காக? என் குழந்தையின் கண்களில் கண்ணீர் ததும்புவது எதற்காக? என் பிள்ளை நான் இருந்துமே எதை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கின்றது என்கின்ற கவலைதான் உன் அம்மா எனக்கு. என் தங்கமே, அப்படியானால் என்னுடைய கவலையை தீர்க்கக்கூடிய மருந்து உன்னிடத்தில் தானே இருக்கின்றது. நான் உன்னை சரியாகத்தானே தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நான் இன்று உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் எனக்கு நீ ஒரே ஒரு உத்திரவாதம் மட்டும் கொடுக்க வேண்டும். கேட்டு முடிக்கும் வரை நிச்சயமாக கண்கள் கலங்கக்கூடாது. உன் தாயானவள் நிச்சயமாக உன்னுடைய கண்களை கண்ணீரை காண விரும்பவில்லை. மாறாக என் பிள்ளையின் கண்களில் நான் ஆனந்த கண்ணீரைத்தான் காண விரும்புகின்றேன். கவலையோடு நீ சிந்துகின்ற கண்ணீர் எனக்கு வேண்டாம். ஆனந்தத்தோடு நீ சிந்துகின்ற கண்ணீர் எனக்கு நிச்சயமாக வேண்டும். என் குழந்தையே, எதற்காக வருத்தம்? எதற்காக இத்தனை சோகம்? யார் என்ன செய்துவிடப் போகின்றார்கள்? நல்ல குணம் கொண்ட உனக்கு வாழ்க்கையில் நல்ல எதிர்காலம் நிச்சயமாக காத்து கொண்டிருக்கின்றது. யார் நினைத்தும் உன் வாழ்க்கையில் எதையும் செய்துவிட முடியாது. யாராலும் உன்னை அழிக்க முடியாது. என் தங்கமே, தெய்வத்தின் துணையோடு வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்ல விஷயங்களை மட்டுமே செய்து கொண்டிருக்கின்ற உனக்கு ஒரு நாளுமே கஷ்டங்கள் வந்து விடாது. வருகின்ற கஷ்டங்கள் எல்லாமே உன்னை விட்டு பனி போல விலகி ஓடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் தங்கமே, மனதிற்குள் எதற்காக இத்தனை போராட்டம்? யார் உன் மனதை இந்த அளவிற்கு போராட அளவிற்கு செய்தது? என் தங்கமே, போராட்டத்தை மற்றவர்கள் கொடுத்தார்களா அல்லது நீயாகவே உனக்குள் ஏற்படுத்தி கொண்டாயா என்று ஒரு முறை சிந்தித்துப் பார். முதலில் உன்னோடு நல்லபடியாக பழகுகின்றவர்களையும் உன் மீது உண்மையான அன்பு வைத்திருப்பவர்களையும் வாழ்க்கையில் அடையாளம் கண்டுகொள். எல்லோரிடத்திலும் நான் சரிசமமாக பழகுவேன், யாரிடத்திலும் எனக்கு ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது என்று தவறான உறவுகளிடத்தில் நீ தேவையில்லாத நட்பை வைத்துக்கொண்டு அதன் பிறகு அவர்கள் கொடுக்கின்ற காயங்களை தாங்கிக் கொள்ள முடியவில்லை அம்மா என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்காதே. நீ ஒன்றும் சிறு பிள்ளை அல்ல. யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று பிரித்தறியக்கூட முடியாத அளவிற்கு. என் தங்கமே, அடுத்தவர்களை காயப்படுத்த வேண்டும் என்று நினைப்பவர்கள் எப்பொழுதுமே காயங்களை கொடுத்து கொண்டேதான் இருப்பார்கள். அவர்கள் யாரை பற்றியும் ஒரு நிமிடம் கூட கவலைப்படுவதில்லை. யாருடைய வாழ்க்கையை பற்றியும் அவர்கள் சிந்திப்பது இல்லை. மாறாக அவர்களுக்கு தேவை அடுத்தவர்கள் படுகின்ற கஷ்டங்களை பார்த்து சந்தோஷப்படுவது. இன்னொருவர் கஷ்டப்பட்டால் அதில் ஒருவருக்கு புன் சிரிப்பு முகத்தில் வருகிறது என்றால் இது போன்ற கெட்ட எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் வாழ்வதில் என்ன பலன் இருக்கின்றது? என் தங்கமே, இது போன்ற தீய எண்ணங்கள் கொண்டவர்கள் அருகில் இருக்கிறார்களே, இவர்களை தாண்டி எப்படி வாழ்ந்துவிடப் போகிறோம் என்றுதானே நினைக்கின்றாய்? உன் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பவர்கள், உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைப்பவர்கள் எல்லாம் சுற்றி சுற்றி இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். அவர்களை எல்லாம் திருத்தவும் முடியாது, மாற்றவும் முடியாது. தண்டனைகள் கொடுத்தாலே அது எனக்கு கிடைத்தது அல்ல, என்னுடைய சூழ்நிலைக்கு வந்ததல்ல, நான் செய்த தவறுக்கு கிடைத்தது அல்ல, யதார்த்தமாக நடந்தது என்று சொல்லி செல்கின்றவர்கள் அல்லவா? அதனால் என்ன செய்துமே பலனில்லை. என் பிள்ளை, நீ அதனால் என்ன செய்ய வேண்டும்? உன் மனநிலையில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். சுற்றி இருப்பவர்கள் என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் அதை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் நீ என்ன சொல்வது, நான் என் வாழ்க்கையை தொலைப்பது என்று நினைத்து நீ உன்னுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வினை தொடங்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இவர்கள் முன்னால் தலை குனிந்து நின்று விடாதே. சூழ்ச்சிகள் பயங்கரமாக நடந்து கொண்டிருக்கின்றது. எப்படி ஆயினும் உனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் மூலமாக உன்னுடைய இந்த வாழ்க்கையை அழித்துவிட வேண்டும் என்று தான் நினைக்கின்றார்கள். ஆனால் அவர்களின் முயற்சிகள் எல்லாமே படுதோல்வியில் முடிவதோடு மட்டுமல்லாமல் அதற்கான தண்டனைகளை தானாகவே பெற்றுவிடத்தான் போகின்றார்கள்.
யார் என்ன நினைத்தும் உன் வாழ்க்கையில் எதுவும் ஆகப் போவதில்லை. தெய்வம் என்ற ஒன்று இருக்கின்றது. தெய்வ நம்பிக்கை உனக்குள் முழுமையாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ எதை நினைத்தும் வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் உன்னுடைய நல்ல நேரத்தை தொலைத்து விடாதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, இன்று இந்த இரவு இந்த தாயானவள் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். நான் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் உன்னிடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். உன் கஷ்டங்கள் உனக்கு தெரிந்ததை விட எனக்குத்தான் அதிகமாக தெரியும். நீ சொன்னது மட்டும்தான் எனக்கு தெரியும் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் நான் அப்படியல்ல. நீ சொல்லாததையும் நான் தெரிந்து வைத்திருக்கின்றேன். நீ என்ன நினைத்து எதை சாதிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அதை உன் அம்மா நிச்சயமாக செய்து விடுவேன். என் குழந்தையே, கஷ்டங்களும் சோதனைகளும் வாழ்க்கையாகி விட்டது போக இனிமேல் சந்தோஷங்களும் இன்பங்களும் உன் வாழ்க்கையாக மாறப்போகின்றது. யார் எதை நினைத்து எதை உன் வாழ்க்கையில் செய்ய வேண்டும் என்று இத்தனை முயற்சிகளை மேற்கொண்டார்களோ அத்தனை முயற்சிகளும் தோல்வியடையப் போகின்றது. எல்லோராலும் இந்த வாழ்க்கையில் அத்தனை சுலபமாக முன்னேற்றத்தை அடைந்துவிட முடியாது. தீய சக்தியின் முன்னால் நிச்சயமாக பலர் தங்களினுடைய வாழ்க்கையில் தோற்றுத்தான் போய்விடுவார்கள். ஆனால் உன் வாழ்க்கை அப்படி அமைய போவது கிடையாது. நான் அல்லவா உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடத்தையும் செதுக்கிக் கொண்டிருப்பவள். நான் அல்லவா உன் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்பதை நிறைவாக செய்து கொண்டிருப்பவள். அதனால் என் பிள்ளை மனம் வேதனைப்படாமல் இன்று இரவை நீ நிச்சயமாக நல்லபடியாக கடக்க வேண்டும். என் தங்கமே, சோதிப்பவர்கள் உன் வாழ்க்கையில் முழுமையாக நிறைந்து விட்டால் இனிமேல் நமக்கு பிழைப்பதற்கு வழியில்லை என்றுதானே நினைக்கின்றாய். என் தங்கமே, அவர்கள்தான் அவர்கள் பிழைப்பை தொலைத்துவிட்டு நிற்கின்றார்கள். எப்பொழுதும் உன் வாழ்க்கையை பற்றியும் உன்னை பற்றியும் சிந்தித்து உன்னுடைய மனநிலையை கெடுப்பதாக நினைத்து கொண்டு அவர்கள் வாழ்க்கையை கெடுத்துவிட்டு அங்கே திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை பற்றிய கவலை இனி உனக்கு ஒரு பொழுதும் தேவையில்லை. எதுவாக இருந்தாலும் நான் பார்த்து கொள்கின்றேன். இந்த வராகி நிச்சயமாக உனக்கு என்றுமே துணையாக இருக்கின்றேன். அம்மாவின் அரவணைப்பில் நீ என் மடியில் படுத்துறங்கப் போகின்றாய். இதை விட கொடுப்பினை வேறு என்ன உன் வாழ்க்கையில் உனக்கு தேவைப்பட போகின்றது? என் தங்கமே, ஒரு நிமிடம் உன் கண்களை மூடிக்கொள். நீ படுத்து உறங்குகின்ற தலையணை இந்த தாயானவள் என்னுடைய மடி என்பதை நினைத்துக்கொள். அம்மா உன்னை அன்பால் அரவணைத்து உனக்கு தாளாட்டு பாடப் போகின்றேன். என்னுடைய தாளாட்டு உன்னுடைய செவிகளுக்கு மட்டுமே கேட்கும்.
நிச்சயமாக அப்படி மட்டும் உனக்கு கேட்டுவிட்டது என்றால் என் தங்கமே, இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் நீ வென்று விட்டாய். உன்னுடைய மனதில் நல்ல எண்ணங்கள் மட்டுமே முழுமையாக இருக்கின்றது.
ஆராரோ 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 ஆரிரரோ.
தெய்வத்தின் அருள் உனக்குள் முழுமையாக இருக்கின்றது. தெய்வத்தை தாங்குகின்ற வலிமையும் உனக்கு இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு கண்மணியே.
என் குழந்தையே, இனிமேலாவது மற்றதையை பற்றி சிந்திக்காமல் தெய்வம் உனக்குள் வர வேண்டும் என்பதை பற்றி மட்டும் சிந்தித்து கொண்டிரு. நல்லது மட்டுமே எப்பொழுதும் உனக்கு நடக்கும்.
ஆராரோ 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 ஆரிரரோ.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு.